Chengalpattu மாவட்டம் செய்யூர் வட்டம் பருக்கல்கிராமத்தில் ஸ்ரீ பார்வதி சமேத ஸ்ரீ பரமேஸ்வர சுவாமி மகா கும்பேஸ்வர விழா நடைபெற்றது.
Chengalpattu மாவட்டம் செய்யூர் வட்டம் பருக்கல்கிராமத்தில் அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ பார்வதி சமேத ஸ்ரீ பரமேஸ்வர சுவாமி, ஸ்ரீ முருகப்பெருமான், கங்கையம்மன், மாரியம்மன், லட்சுமி குபேரர், ஆஞ்சநேயர், நவக்கிரகம், காலபைரவர், அரசமரத்தடி விநாயகர், நாகராஜர் மற்றும் பரிவர்த்த தெய்வங்களும் புனித வர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக ஸ்ரீ பார்வதி சமேத ஸ்ரீ பரமேஸ்வர சுவாமி கோவில் அப்பகுதி மக்களால் பழைய கோயில் புதிதாக கட்டப்பட்டது. அதனை முன்னிட்டு மகா கும்பாபிஷேக நிகழ்ச்சிகள் கடந்த ஞாயிற்றுக்கிழமை துவங்கியது. தொடர்ந்து பல்வேறு பூஜைகள் நடைபெற்று வந்தது. திங்கட்கிழமை காலை மேளதாளம் முழங்க வான வேடிக்கைகளுடன் சிவாசாரியார் தலைமை தாங்கி யாகசாலையிலிருந்து புனித கலசங்களை ஏந்தி கோயில் வலம் வந்து கோயில் கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றினார். இதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள், மகா தீபாராதனை ஆகியவை நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். அவர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பருக்கல் விழாவில் கிராம பொதுமக்களும் விழா குழுவினரும் செய்திருந்தனர்.